பொழுது போயிட்டு இருக்குல்லையா, சீக்கிரம் வேலையை முடி, நேரம் போகல, வயல் விதைக்காண்டாமா.
அப்புறம் ஏன் இந்த தண்ணிலாம் வெட்டி கீழே விடுவீங்க?
அந்த நாரை ஒன்று வந்து அந்த வெள்ளம் கனமாடுதுன்னா அந்த விதையில வளையம் சமட்டி எடுத்து புறக்கி எடுத்துரும்.
அந்த கரை அந்த அனாந்த வாமட வரை போ, ஓடிப்போ ஓடிப்போ. அண்ணன் சொல்லுவார், அவருக்கு அதிகமாக சொல்லுவார். சரியா?
அப்புறம் இவர் வந்து தண்ணி அவ்வளோ வெட்டி விடுவார். கேட்டதில் நாரம் வரும்னு சொல்லுவார்.
ஐயா, அந்த நாரை வந்து அதை இருத்தி விதையெல்லாம் சேதப்படுத்தி விடும். இதனால் நமக்கு கடுமையான சேதம். அதனால நாங்கள் தண்ணியை திறந்து விட்டால் தான் விதை வந்து முளைத்திறன் ஓடி வரும். ஒரு ஆசையினால தான் விவசாயத்தை பண்ணுவோம். பண்ணி ஒரு லாபம் இல்லை, ஒரு குடும்பம் சாப்பிடாது,
அப்போ இந்த லாபம் இதில் வந்து லாபம் இல்லைன்னு சொல்லுவீங்க.
விவசாயம் லாபமே இல்லை. பழைய நம்ம தாத்தா பாட்டா காலத்து செய்ததுனால தான் இதை செய்யும்.
சரி, ரொம்ப சந்தோஷம். நீங்களாவது கொஞ்சம் விவசாயம் பண்ணீங்களே, அதுக்கு ரொம்ப உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும்.